நம்ம சமுதாயத்துக்காக, நகரத்தார்களுக்காக இப்போ we introduced very low broking delivery வந்து எங்கள்கிட்ட வந்து வெறும் 10 பைசாவுக்கு நாங்கள் கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு வந்து 10 பைசா கொடுக்குறோம் ஈக்விட்டியில். இன்ட்ராடே வந்து பார்த்தீங்கன்னா 2 பைசா வாங்குறதுக்கும் 2 பைசா விற்கிறதுக்கும், ஸோ 4 பைசா ப்ரோக்கிங் கொடுக்குறோம். ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் ஒரு கான்ட்ராக்டுக்கு வந்து 10 ரூபா அப்படிங்கிறது இன்றைக்கி லோயஸ்ட். ஜென்ரலாக 20 ரூபாய்க்கு கீழே யாருமே பண்ணுறதில்ல. ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு காசு அப்படிங்கிற ஒரு ப்ரோக்கிங்கை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the size. இப்போ ஜென்ரலாக நாங்கள் நகரத்தார் அல்லாத கிளைண்ட்டுக்கு வால்யூம் பண்ணுறவங்களுக்கு இது கொடுக்குறோம். பட் நாங்கள் இப்போ நகரத்தார் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே இந்த ப்ரோக்கிங் கொடுக்குறோம். எங்களோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் அண்ட் ட்ரேட் அப்படிங்கிறது எங்களோட ஆப். எங்களோட வெப்சைட் வந்து clicqndtrade.com போகலாம், இல்லை vramath.in போய் பாருங்கள். ஸோ டெமோ ட்ரேடிங்கும் பண்ணி பாருங்கள்.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
வணக்கம், நான் பழனியப்பன் மெய்யப்பன். நான் காரைக்குடி என்னோட சொந்த ஊர், பிள்ளையார்பட்டி கோயில். நான் வந்து Vramath Financial Services Private Limited அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாக் புரோக்கராக இருக்கேன். நாங்கள் வந்து members of NSE, BSE and CDSL. நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு MBA படித்தேன். MBA படித்ததுக்கப்புறம் நான் சைல்டுஹுட்லேருந்தே பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த தொழிலில் தான் வர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஈடுபாடு மேற்கொண்டு இதுக்குள்ளே வந்தோம். இதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் மட்டும் மொத்தம் 3 ஸ்டாக் புரோக்கிங் நிறுவனங்கள், எல்லாமே பாப்புலர் ஃபர்ம்ஸ் தான். முதல்ல வந்து பழனியப்பா அன்கோவாக இருக்கட்டும், அப்புறம் அக்ஷயா அன்கோவாக இருக்கட்டும், சோனா செக்யூரிட்டிஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எங்களோட சித்தப்பா, பெரியப்பா பையன், சித்தி பொண்ணு, இவங்க தான். ஸோ இவங்க எல்லாமே ஒரு இன்டைரக்டாக எனக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்தாங்க.
டைரக்டாகவும் சரி, இன்டைரக்டாகவும் சரி. ஸோ அந்த ஆர்வத்தில் இதுக்குள்ளே தான் வர்றேன் அப்படின்னு சொல்லி வந்தேன். இது போக நீண்ட கால முதலீடு அப்படிங்கிறதும் என்னோட ஒரு பங்கு. ஸோ நாங்கள் வந்து எங்களோட ப்ரோக்கிங் ஃபர்ம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசர்ச் பேஸ்டு ப்ரோக்கிங் ஃபர்ம். எங்களோட ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் வந்து சென்னை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர், ரிசர்ச் விங் வந்து பார்த்திங்கன்னா மும்பையிலையும் இருக்குது, ஹைதராபாத்லேயும் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் எங்களோட டெக்னாலஜி இதெல்லாமே அப்கிரேட் பண்ணோம். We are at par with any broking firms. இப்போ நகரத்தார் கம்யூனிட்டி அப்படின்னு எடுத்தீங்கன்னா முன்னாடி நிறையா பேர் ப்ரோக்கிங்லையும் சரி இந்த தரகு அப்படிங்கிற இதில் இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து செபியோட கட்டுப்பாடு, கம்ப்ளைன்சஸ், காம்படிஷன் இதெல்லாம் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் இப்போ இதை விட்டுட்டு வட இந்திய நிறுவனங்களுக்கு சப் புரோக்கர்ஸாக போயிட்டாங்க. பட் இன்னைக்கு இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சோழமண்டலமும் நாங்களும் தான் இன்னைக்கு வந்து ரீட்டைல் கிளைண்ட்ஸ்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து ப்ரோ அக்கௌண்ட், அதாவது தனக்குன்னே சேவை வர்த்தகம் பண்ணிக்கிற புரோக்கர்ஸ் வந்து ஒரு 2-3 பேர் இருக்காங்க. ஸோ நகரத்தாரில் இப்போ நாங்களும் சோழமண்டலம் தான் சொல்லலாம். பட் சோழமண்டலம் வந்து ஒரு ப்ரொஃபஷனலி மேனேஜ் ஒரு பெரிய நிறுவனம். நாங்கள் வந்து ஒரு ஸ்மால் பட்டிங் ஃபேர்ம் அப்படின்னு நான் சொல்லுவேன். But we are at par with any one. இந்த வீடியோவை நான் எதுக்கு போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா events, professionalism, IBCN, doing business with our self அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் வந்து பண்ணுறாங்க. பட் ஆனால் முதலீடு அப்படின்னு வரையில் எவ்ரி ஒன் சூசஸ் இப்போ மற்ற நிறுவனங்களை தான் அதை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி ஒரு ஜீரோ ப்ரோக்கிங் இல்லை லோயர் கமிஷன், காம்படிட்டிவ்னஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை ஒரு உதாரணமாக இனிமேல் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சமுதாயத்துக்காக, நகரத்தார்களுக்காக இப்போ we introduced very low broking delivery வந்து எங்கள்கிட்ட வந்து வெறும் 10 பைசாவுக்கு நாங்கள் கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு வந்து 10 பைசா கொடுக்குறோம் ஈக்விட்டியில். இன்ட்ராடே வந்து பார்த்தீங்கன்னா 2 பைசா வாங்குறதுக்கும் 2 பைசா விற்கிறதுக்கும், ஸோ 4 பைசா ப்ரோக்கிங் கொடுக்குறோம். ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் ஒரு கான்ட்ராக்டுக்கு வந்து 10 ரூபா அப்படிங்கிறது இன்றைக்கி லோயஸ்ட். ஜென்ரலாக 20 ரூபாய்க்கு கீழே யாருமே பண்ணுறதில்ல. ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 1 காசு அப்படிங்கிற ஒரு ப்ரோக்கிங்கை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the size. இப்போ ஜென்ரலாக நாங்கள் நகரத்தார் அல்லாத கிளைண்ட்டுக்கு வால்யூம் பண்ணுறவங்களுக்கு இது கொடுக்குறோம். பட் நாங்கள் இப்போ நகரத்தார் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே இந்த ப்ரோக்கிங் கொடுக்குறோம். எங்களோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் அண்ட் ட்ரேட் அப்படிங்கிறது எங்களோட ஆப். எங்களோட வெப்சைட் வந்து clicqndtrade.com போகலாம், இல்லை vramath.in போய் பாருங்கள். ஸோ டெமோ ட்ரேடிங்கும் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு fastest app and latest technology அப்படின்னே சொல்லுவேன். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவசம் தான். இதுக்கு எந்த சார்ஜும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து you can open account. PAN card, Aadhaar card and cancelled cheque leaf இருந்தால் போதும். இது போக எங்களோட ரிசர்ச் வந்து மிகவும் ரொம்ப பாப்புலர், இன்வெஸ்டார் மத்தியில் ரொம்ப பாப்புலரான ரிசர்ச் எங்களோட. இது வந்து நாங்கள் F&Oவுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அதில் வந்து யாருனாலையும் குறுகிய காலம் அப்படிங்கிறதுல வந்து கணிக்க முடியாது. பட் நீண்ட கால முதலீட்டுக்கு நாங்கள் வந்து ஆலோசனையும் செய்கிறோம். அது வந்து முற்றிலும் இலவசமாக தான் செய்கிறோம். எதுவும் காசு வாங்கிட்டு நாங்கள் பண்ணுறதில்ல. ஸோ இது வந்து சீப்பர் அப்படிங்கிறத விட உங்களோட லாபத்தில் எங்களோட பங்களிப்பு அப்படின்னே நான் சொல்லுவேன். I don't want to say cheaper. சீப்பர்னா தரக்குறைவு அப்படிங்கிற எண்ணம் வரும். நாங்கள் எந்த விதத்துலையும் தரத்தை குறைத்து வந்து கொடுக்க விரும்பலை. ஸோ உங்களோட லாபத்தில் எங்களோட முதல் பங்களிப்பு அப்படிங்கிறதான் எங்களோட தீம். ஸோ நீங்கள் ஒரு டெமோ ட்ரேடிங் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் டீமை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. We are there to service you all. Thank you.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.